குங்குமப்பூவுக்கு இருக்கும் டிமாண்ட் பற்றி நமக்கு தெரியும். இனிப்புகள், மருந்துகள் என பலவற்றிலும் பயன்படுத்தப்படும் குங்குமப்பூக்களை வீட்டிலேயே வளர்க்க முடியும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? இவை kashmiri குங்குமப்பூக்கள். காஷ்மீரின் காலநிலைக்கேற்ப அங்கு மட்டுமே கிடைக்கக்கூடியவை. ஆனால் ரமேஷ் கேரா ஹரியானா மாநிலம் பஞ்ச்குலா பகுதியில் அமைந்திருக்கும் தனது வீட்டிலேயே குங்குமப்பூக்களை வளர்த்து வருகிறார். இதற்காகவே தனது வீட்டில் காஷ்மீரின் தட்பவெப்பநிலையை செயற்கையாக உருவாக்கியிருக்கிறார்.
चार पैरामीटर हैं क्लाइमेट के,
வெப்பநிலை, ஈரப்பதம், ஒளியளவு, காற்றோட்டம் என இந்த 4 விஷயங்களை கருத்தில் கொண்டு செயல்படுகிறோம். இங்கு காஷ்மீரில் இருக்கும் அதே தட்பவெப்பநிலையை செயற்கையாக உருவாக்குகிறோம். காஷ்மீரில் எப்படி வானிலை சூழல் மாறுகிறதோ அதை போலவே இங்கு மாற்றங்களை மேற்கொள்கிறோம்.
हम यहाँ भी बदलते रहते हैं।
குங்குமப்பூ வளர்ச்சிக்கு குளிர்ச்சியான சூழல் தேவை. ஏசியின் மூலமாக அதை சாத்தியப்படுத்த முடிகிறது. சூரிய வெளிச்சத்துக்கு பதிலாக சிறப்பு மின் விளக்குகள் பயன்படுத்தப்படுகின்றன. இங்கு ஏரோபோனிக்ஸ் முறையில் இந்த குளிர்ச்சியான அறையில் குங்குமப்பூக்கள் வளர்க்கப்படுவதால் இந்த தாவரங்களுக்கு மண்ணோ தண்ணீரோ தேவைப்படுவதில்லை. இந்த தாவரங்கள் 8 மாதங்களுக்கு மண்ணில் வைக்கப்படுகிறது. அடுத்த 4 மாதங்களுக்கு இந்த குளிர்ச்சியான அறையில் வைக்கப்படுகிறது.
असल में जो saffron
குங்குமப்பூ தாவரத்தில் கிழங்கு போன்ற பகுதி அடிப்பாகத்திலும் தண்டு பகுதி மேல் பாகத்திலும் இருக்கும். கிழங்கு பகுதியே இந்த தாவரத்துக்கு போதுமானது. அதிலேயே தேவையான சத்துக்கள் உள்ளன. Kashmir போன்ற தட்பவெப்ப நிலை கொடுக்கப்பட்டதும் இது முளைவிட தொடங்கிவிடும். 1.5 முதல் 2 மாதங்களுக்கு பிறகு முளையிலிருந்து பூக்கள் பூக்க ஆரம்பித்துவிடும். அதற்கு பிறகு அதிலிருந்து குங்குமப்பூவை எடுக்க முடியும்.
में से हम केसर निकालते हैं।
பூக்களில் இருக்கும் இந்த அடர்த்தியான ஆரஞ்சு நிற இதழ்கள் காய வைக்கப்பட்டு குங்குமப்பூக்கள் எடுக்கப்படுகின்றன. காஷ்மீரில் மட்டும்தான் குங்குமப்பூக்கள் இயற்கையாகவே வளரும். எனினும் கடந்த சில ஆண்டுகளாக காஷ்மீரில் குங்குமப்பூ உற்பத்தியில் பெரிய சரிவு ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது.
जैसे जब हमें रेनफॉल नहीं चाहिए तभी रेनफॉल देनी, तो उससे हमारा नुकसान हो सकता है, या डिजीज़ का इन्फेस्टेशन बहुत होता है ओपन फील्ड्स में, या कोई नेचुरल कैलमिटी होती है तब saffron जो कि Indoor farming में हम बचा सकते हैं।
உள்ளரங்க விவசாயம் பயன் தரக்கூடியது. நோய்களை கட்டுப்படுத்துவதற்கும் வெப்பநிலையை சரி செய்யவும் சரியான நேரத்தில் பாசனம் செய்யவும் ஏற்ற முறைதான் இது. இதனால் நல்ல விளைச்சலும் இருக்கும். திறந்த வெளியில் நோய் பரவல் வாய்ப்புகள் அதிகம். ஆனால் உள்ளரங்க விவசாயத்தில் இந்த வாய்ப்புகள் குறைவு.
इस तरह से Indoor Farming में हम बेटर saffron कल्टीवेट कर सकते हैं।
और अब यकीन नहीं मानेंगे, एक एकड़ का प्रोडक्शन जो Kashmir में होता है वो आप यहाँ पे 700-800 स्क्वायर फीट में ले सकते हैं।
ஒவ்வொரு வருடமும் உற்பத்தி குறைகிறது. காலநிலை மாற்றமும் வறட்சி போன்ற நிலைகளும் தான் இதற்கு காரணம். ஒரு கிலோ செக்கச்சிவந்த குங்குமப்பூ நார்களை எடுக்க வேண்டுமென்றால் 200 முதல் 300 பூக்கள் தேவைப்படும்.
जब आपको सेम प्रोडक्शन जो है, सेम जो यील्ड है, अगर आप उतना ही उसकी आपकी उत्पादन जो है अगर आपको एक छोटे से कमरे में हो रहा है, बहुत सीमित रह जाता है।
இதனால் தான் குங்குமப்பூவுக்கு மிக அதிக விலை வைத்து விற்பனை செய்யப்படுகிறது.
फसल आती है जो
குளிர்ச்சியான அறையில் கிடைத்த தாவர விதைகள் திரும்பவும் மண்ணில் விதைக்கப்பட்ட பிறகு தட்ப வெப்பநிலையிலிருந்து எந்த மாற்றத்தையும் நாங்கள் ஏற்படுத்துவதில்லை. விதைகள் பெருகுவதற்கு அவற்றுக்கு எந்தவிதமான தட்ப வெப்பநிலையும் தேவைப்படுவதும் இல்லை. -40 டிகிரி செல்சியஸுக்கும் 60 டிகிரி செல்சியஸுக்கும் இடையில் எந்த வெப்பநிலையிலும் விதைகள் பெருகும்.
क्लाइमेट में वो मल्टीप्लाई
தான் ஈடுபட்டிருக்கும் இந்த குங்குமப்பூ விளைச்சல் தன்னை முடக்கிவிடவில்லை என்பதில் ரமேஷ் கேராவுக்கு மிகவும் மகிழ்ச்சி. மற்றவர்களுக்கு இந்த உள்ளரங்க விவசாயத்தை கற்றுக் கொடுக்கும் போது குங்குமப்பூக்கள் பெருகுவது போலவே அவரது அனுபவமும் அதிகரிப்பதாக சொல்கிறார் அவர்.